ஐசிசியோட வேர்ல்ட் லெவன் டீமுக்கும் வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்கு இடையிலான ஒரே ஒரு டி டுவெண்ட்டி போட்டி இன்னைக்கு இங்கிலாந்துல இருக்கிற லார்ட்ஸ் ஸ்டேடியத்தில் நடக்குது. இந்த ஐசிசியோட வேர்ல்ட் லெவன் டீமுக்கு பாகிஸ்தானோட முன்னாள் cricket ஷாஹித் afridi கேப்டனா நியமிக்கப்பட்டிருக்காரு. ஆனா அவருக்கு முன்னால இங்கிலாந்தை சேர்ந்த மோர்கன் தான் ஃபர்ஸ்ட் கேப்டனா நியமிக்கப்பட்டாரு. ஆனா அவர் கையில ஏற்பட்ட எலும்பு முறிவு காரணமா போட்டியிலிருந்து கடைசி நேரத்துல விலகிட்டாரு. இதனால afridi வேர்ல்ட் லெவன் டீமோட கேப்டனா நியமிக்கப்பட்டிருக்காரு. அதே போல வெஸ்ட் இண்டீஸ் டீமோட கேப்டனா பிராத்வைட் நியமிக்கப்பட்டிருக்காரு. இந்த வெஸ்ட் இண்டீஸ் டீம்ல கிறிஸ் கெயில், ஆண்ட்ரே ரசல் இவங்க எல்லாரும் இருக்காங்க. வெஸ்ட் இண்டீஸ் டீம்ல ஏற்பட்ட இர்மா புயல் காரணமா அந்த நாட்டுல இருக்கிற ஆறு ஸ்டேடியம் மொத்தமா சிதைஞ்சு போச்சு. இதனால அந்த ஸ்டேடியம் எல்லாத்தையும் சரி செய்யறதுக்காக நிதி திரட்டுற வகையில வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்கும் ஐசிசி வேர்ல்ட் லெவன் டீமுக்கும் டி டுவெண்ட்டி போட்டி ஒன்று அறிவிக்கப்பட்டுச்சு. இந்த போட்டியில ஐசிசியோட வேர்ல்ட் லெவன் டீம்ல பல நாட்டு வீரர்களும் பங்கு பெறாங்க. இதுல india சார்பா தினேஷ் கார்த்திக்கும் முகமது ஷமியும் இருக்காங்க. முதல்ல india சார்பா ஹர்திக் பாண்டியா தான் விளையாடுறதா இருந்துச்சு. ஆனா கடைசி நேரத்துல அவர் காயம் காரணமா போட்டியிலிருந்து விலகுனதுனால அவருக்கு பதிலா முகமது ஷமி இந்த டீம்ல சேர்க்கப்பட்டிருக்காரு. இந்த போட்டி இந்திய நேரப்படி இன்னைக்கு நைட் சரியா பத்து முப்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த போட்டியில கிடைக்க இருக்கிற ஒட்டுமொத்த நிதியும் வெஸ்ட் இண்டீஸ்ல புயல்ல பாதிக்கப்பட்ட மைதானம் எல்லாத்தையும் சரி பண்றதுக்காக அவங்க பயன்படுத்துவாங்கன்னு கூறப்படுது. மேலும் தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.